இந்தியாவிலே மூத்த கட்சி இதுதான். இந்தியாவிலே மூத்த கட்சிக்கு மாநில அளவிலே இருந்த தலைவர்கள் எல்லாம் எவ்வளவு பெரிய பங்காற்றினார்கள் என்பதையெல்லாம் சொல்ல வேண்டுமென்றால் மிகுந்த நேரமாகும். தமிழ்நாட்டிலே பெருந்தலைவர் காமராஜர், கேரளத்திலே தலைவர் சங்கர், தலைவர் ரெட்டி, ராஜசேகர் ரெட்டி, கர்நாடகத்திலே தலைவர்கள். எவ்வளவுதான் அரசு பலமாக இருந்தாலும் கட்சி பலவீனம் அடைந்தால் அரசும் பலவீனமடையும், அரசும் தோற்றுவிடும் என்பதற்கு அண்மை காலத்திலேயே பல உதாரணங்களை, பல தேர்தல்களை சொல்ல முடியும். கட்சி வலிமையாக இருக்க வேண்டும். கட்சி என்பது கட்டிடம் அல்ல. கட்சி என்பது நீங்க தான் கட்சி, உறுப்பினர்கள் தான் கட்சி. கட்சியிலே மூத்தவர்கள், நடுத்தர வயது நிறைந்தவர்கள், இளைஞர்கள், ஏன் இளைஞர்களை விட இளையவர்கள் இருப்பதுதான் கட்சி. அவர்கள் கூடி பேசுவதுதான் கருத்து பரிமாற்றம். அந்த கூடி பேசுவதிலே உருவாவதுதான் கட்சியினுடைய கொள்கை. ஆக கட்சி, கட்சிக்குள்ளே கருத்து பரிமாற்றம், அந்த கருத்து வீரேந்திர பாட்டில், குண்டுராவ் போன்றவர்களெல்லாம் பெரும் பங்காற்றியிருக்கிறார்கள். அந்த பள்ளி நகரத்துல மாநகர இளைஞர் காங்கிரஸ்ல கடுமையான விவாதம். சோசியலிசம் தேவையா தேவையில்லையா, சோசியலிசம் என்றால் என்ன, இடஒதுக்கீடு தேவையா தேவையில்லையா, யாருக்கு இடஒதுக்கீடு தர வேண்டும், இதை பற்றியெல்லாம் கடுமையான விவாதங்கள் நடக்கும். இதை போன்ற விவாதங்கள் தான் எல்லா அரசியல் கட்சிகளிலேயும் நடக்க வேண்டும் என்று நம் பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பொறாமைப்படலாம். அவர்கள் ஆட்சியில் இருக்கிறாங்களே, இன்னொரு முறை ஆட்சிக்கு வந்து விட்டார்கள் என்று பொறாமைப்படலாம். ஆனால் அந்த கட்சிக்குள்ள, குறிப்பாக அந்த கட்சியில் இருக்கிற ஆர் எஸ் எஸ் உறுப்பினர்கள் மத்தியிலே ஒரு விவாதம் நடைபெறுகிறது. நாள்தோறும் விவாதம் நடைபெறுகிறது. நமக்கு அது உகந்த விவாத விவாதமாக இல்லாமல் இருக்கலாம். நான் இன்னைக்கு இருப்பேன், நாளைக்கு இல்லாமல் இருப்பேன், யாரும் சாஸ்வதம் கிடையாது. ஆனால் காலம் காலத்துக்கு இந்த கட்சியினுடைய அலுவலகம் நடக்க வேண்டும் என்றால் இதற்கு நிரந்தர வருமானம் வேண்டும் என்பதற்காகத்தான் ஏழு கடையும் கட்டி வைத்திருக்க நிரந்தர வருமானம் வரணும். இந்த நிரந்தர வருமானத்துல காலையிலே பத்திரிகைகள், மாலையிலே பத்திரிகைகள் வாங்கி போடணும். நீங்க நாற்காலி மேஜையெல்லாம் வாங்கி போடணும். எல்லாரும் சந்திக்கணும், பத்திரிகையை படிக்கணும், பத்திரிகை செய்திகளை விவாதிக்கணும், தலையங்களை விவாதிக்கணும். காலையில வேலைக்கு போறவங்க மாலையில வந்து சந்திக்கலாம், சனி ஞாயிறுல சந்திக்கலாம். அப்படி எல்லாரும் இங்க சந்திச்சு பேச ஆரம்பிச்சாலே நீங்க பாருங்க, கட்சி ஒற்றுமைப்படும், கட்சி வலிமைப்படும், கட்சியிலே புதிய இள
சார் அப்படியே இங்கே பாருங்க சார். சார் கொஞ்சம் முன்னாடி.
அப்படியே இங்க பாருங்க
நன்றி உரை முகமது கனி.
Sir, wait sir.
இந்த இந்த கட்டிடத்தை வருகை கட்டிட திறப்பு விழாவிற்கு வருகை தந்து திறந்து வைத்த நமது முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் அவர்களுக்கும், நமது சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி ப சிதம்பரம் அவர்களுக்கும், நமது நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ராமசாமி அவர்களுக்கும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் சுந்தரம் அவர்களுக்கும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நோ புஷ்பராஜ் அவர்களுக்கும் காரைக்குடி நகரத்தின் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார், இங்க பாருங்க சார். அண்ணே, வாங்கிட்டீங்க. இங்க பாருங்க.
நன்றி, வணக்கம்.
சாவி வாங்கிட்டீங்க, பாருங்க.